இம்மூன்றும்.
தூத்துக்குடி மாவட்டத்தின் தமிழ் இலக்கிய மன்ற பேரவை சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இவ்விழாவிற்கு வருகை தந்து இதனை மிகவும் சீரோடும் சிறப்போடும் செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், புரவலர்கள், பல்வேறு தமிழாசிரியர் பெருமக்கள், கல்லூரிகளினுடைய பேராசிரியர்கள், மருத்துவர்கள், என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய வேப்பரோடை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள், அன்பார்ந்த பெற்றோர்கள், 99 மதிப்பெண் பெற்று சாதனை நாயகர்களாக வீற்றிருக்கக்கூடிய என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள், அவர்களை அழைத்து வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். உண்மையிலே இது ஒரு மிக அருமையான ஒரு மேடை. ஒரு மருத்துவரினுடைய தமிழ் உண்மையிலே என்னை மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக வைத்துள்ளது. நான் ஒரு மருத்துவருக்கு இந்த அளவுக்கு தமிழ் இலக்கியங்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவருடைய அந்த பேச்சுக்களானது அமைந்திருந்தது. அதுபோன்று 99 மதிப்பெண் பெற்ற மாணவர்களை 99 பாக்களால் மலர் மாலை சூட்டி அவர்களை அழகு செய்த அந்த கல்லூரி பேராசிரியர்களுடைய அழகு மிகவும் அருமை. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முயற்சி என்ற ஒற்றை சொல்லை ஐம்பூதங்களை கொண்டு மிக நேர்த்தியாக வடிவமைத்து அதை அவர்களுக்கு ஒரு தலைப்பாக கொடுத்திருக்கக்கூடிய அந்த கொடுத்த ஆசிரியர்களுக்கும் அதை சுவைபட எடுத்து கூறி மாணவர்களுடைய மனதிலே நிறைவேறச் செய்த அத்தனை நல் ஆண்டோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கனிவிடை ஏறிய சுளையும் முத்தல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிய பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய இளநில குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்ற பாரதிதாசன் வரிகளுக்கு இலக்கணமாக தமிழை உயிராக நேசித்து இன்று இந்த தமிழ் பேரவை மன்றத்தினுடைய 25வது ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை வடிவமைத்த அத்தனை புலவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். தமிழ் உண்மையிலே அத்தனை மொழிகளிலும் மிகச் சிறந்தது. தமிழ் என்று எழுதும் போது அந்த தமிழை நேராக பார்த்தாலும் சரி, தலைகீழாக பார்த்தாலும் சரி, அதனுடைய தன்மையானது மாறுபடுவதே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஆழ்ந்த ஒரு கருத்தை நமக்கு நம்மை வைக்கிறது. அதைத்தான் நம்முடைய பேரரசு கவியரசர் எழுதும்போது, ஒரு கவிப்பேரரசு எழுதும்போது எழுதியிருப்பார். உப்பு கடலோடு மேகம் உற்பத்தி ஆனாலும் உப்பு தண்ணீரை மேகம் ஒருபோதும் சிந்துவதில்லை என்று குறிப்பிட்டிருப்பார். அப்ப அந்த தமிழுக்கு எத்தனை முறை நாம் மாற்றி பார்த்தாலும் அதனுடைய தன்மை குன்றாதது போல நம்முடைய நிலைகளிலிருந்தும் நமக்குரிய சிறப்பு பண்புகளில் இருந்தும் எந்த நிலையிலும் நாம் மாறுபட்டு விடக்கூடாது என்ற ஒரு அரிய கருத்தை இந்த தமிழ் என்ற வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதுபோன்று இந்த நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் கண்டிப்பாக சோதனைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்தே இல்லை. பெரியவர்களாக சிகரத்தை தொட்டவர்கள் அத்தனை பேருமே வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை சந்தித்தவர்களாகத்தான் இருக்க முடியும். அந்த வகையிலேதான் அந்த தமிழினுடைய வார்த்தைகள் சோதனைக்குள் ஒளிந்திருக்கக்கூடியதுதான் சாதனை. அந்த சோதனையினுடைய ஒற்றை கொம்பை நாம் நீக்கிவிட்டாலே அதற்குள் தான் சாதனை. அந்த தமிழ் மொழியினுடைய அழகு பாருங்கள், அவ்வளவு சிறப்புகள் மிகுந்தது நம்முடைய தமிழ் மொழி. அதுபோன்று ஆவுக்கு அடுத்தது ஆ. ஏன் ஆவுக்கு அடுத்தது ஆ என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்படி என்று ஒரு கவிஞன் எழுதியிருக்கிறான். அதற்கு அரசனும் ஆண்டியாகலாம் என்பதை அறிந்திட. ஈக்கு அடுத்தது ஈ எதனால்? இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு ஈய வேண்டும் என்பதை இயம்பிட. ஊவுக்கு அடுத்தது ஊ, எதற்காக அதை எழுதியிருக்கிறார்? ஊக்கம் ஒன்றே உயர்வானது என்பதை, உழைப்பு ஒன்றே ஊக்கமானது என்பதை உங்களுக்கு உணர்த்திட. அது ஒன்று ஓவுக்கு அடுத்து ஓ, ஒற்றுமையே ஓங்கும் என்பதை உணர்த்திட. ஆனால் இந்த தமிழ் எழுத்துக்களில் ஐ என்ற எழுத்தை மட்டும் தனியாக வைத்திருப்பதற்கான அர்த்தம் என்ன என்று கேட்கப்பட்டது. அந்த ஐ என்று சொல்லக்கூடிய, நான் என்று சொல்லக்கூடிய ஆணவம் இருந்தால் நாம் தனிமைப்படுத்தப்படுவோம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த ஐ என்ற எழுத்து தனியாக நிற்பதாக கூறியிருக்கிறார். உண்மையிலே எவ்வளவு அழகு அந்த தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை நேசித்து சுவாசித்து படிப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய அத்தனை அர்த்தங்களும் புரியும். இலக்கிய வளம் நிறைந்தது, செறிவார்ந்த விழுமியங்களை உள்ளடக்கியது, ஒரு மனிதனை உயர்த்துவதற்கான அத்தனை சிந்தனைகளையும் கொண்டது இந்த தமிழ் மொழி. தொன்மை வரலாறுகள் இதற்கு உள்ளது. அத்தனை சிறப்புகளும் சிறந்தது இந்த தமிழ் மொழி. அண்மையிலே ஒரு கவிதை வாசித்தேன். அதில் தாய் குறித்து ஒன்று எழுதப்பட்டிருந்தது. பிறந்தாய், அழுதாய், சிரித்தாய், விழுந்தாய், எழுந்தாய், நடந்தாய், வளர்ந்தாய், படித்தாய், பணிபுரிந்தாய், சம்பாதித்தாய், சேமித்தாய், சாதித்தாய், இவை அத்தனையிலும் உன்னுடைய தாய் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே என்று எழுதப்பட்டிருந்தது. உண்மையிலே அருமையான வரிகள். இன்றைய காலகட்டங்களில் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு நிலை சற்று குறைவாக இருப்பதாகவே நான் கருதுகிறேன். அப்படி இருக்கும்போது நம்முடைய அத்தனை வளர்ச்சிகளிலும் இந்த தாய் இருக்கிறாள் என்பதை மறந்து விடாதே என்பதை இந்த தமிழானது நமக்கு அழகுபட கூறுகிறது என்றால் இதைவிட சிறப்பான ஒரு மொழி இருப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. அதனால் பாரதி குறிப்பிடும் போது நான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அத்தனை அழகு தமிழ் நம்முடைய தமிழ் மொழி. அதிலும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக எழுத்தாளர்களை கொண்ட ஒரு மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அரங்கத்திலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அதில் இந்த கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டது. அதிகமாக எழுத்தாளர்களை கொண்டது ஒன்று ஈரோடு மாவட்டம், இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம். அதிலும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியில் அதிகமான எழுத்தாளர்கள். அப்போ இதை நாம் நிலைநிறுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்றேன். கண்டிப்பாக அதிகபட்ச எழுத்தாளர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அப்பதான் நம்மளுடைய அந்த தொன்மை பழமை நாம் என்ன செய்யப்படும், பாரம்பரிய பண்புகளை நாம் கடத்தி செல்ல முடியும். அப்போ ஒவ்வொரு மாணவனுடைய சுவாசமாகவும் இன்றைக்கு இருக்க வேண்டியது புத்தகங்கள் வாசிப்பு, புத்தகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கும். கண்டிப்பாக அதில் எந்தவித மாற்று கருத்துக்களுமே இல்லை. அதை நீங்கள் வாசிப்பதற்கு, அதை உள்வாங்கிக் கொள்வதற்கு நீங்கள் நேரங்களை ஒதுக்குவீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த இமயமலையினுடைய உச்சியை உங்களால் அடைய முடியும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இன்றைய மாணவர்களுக்கு சவாலாக இருக்கக்கூடியது இரண்டே இரண்டு நிகழ்வுகள். ஒன்று, உங்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டும். உங்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டும். இரண்டு காரியங்களில் ஒன்று, உங்களுடைய படுக்கையை ஜெயிக்குங்கள். அதிகாலையில் எழுங்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வாருங்கள். மற்றொன்று, இந்த சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளிலிருந்து நீங்கள் வெளிப்படுங்கள். அது பேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், மொபைல், டிவி, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதிலிருந்து நீங்கள் உங்களை விலக்கிக் கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும். அந்த நேரங்களை வைத்துக் கொண்டு உங்களை நீங்கள் வடிவமைப்பதற்கு மிகவும் அது சிறப்பாக இருக்கும். பல பேர் நாம் சொல்லும் போது பொழுது போகல அந்த மாதிரி நாம் சொல்லிக் கொள்வோம். அந்த பொழுதால் ஆக்கப்பட்டது மனிதனுடைய வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்க்கையே மணி துளிகளால் ஆக்கப்பட்டது. இப்போது இருக்கக்கூடிய ஒரு நிமிடம் அடுத்த நிமிடத்தில் கிடைக்காது. அப்போ அந்த காலம் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. அந்த காலங்களை பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்போ பொழுதை பொறுத்தவரையும் இரண்டு விஷயங்கள். ஒன்று பொழுதை ஆக்குதல், இன்னொன்று பொழுதை போக்குதல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த பொழுதை போக்குதல், தேடி சோறு நிலம் தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனமாறி துன்பமிக உணர்ந்து பிறர் வாழ பல செயல்கள் செய்து கிழப்பருவம் நரைமூடி கிழப்பருவம் எய்தி கொழுங்குருத்து கிளைய பின் மாயும் சில வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நம்முடைய மகாகவி பாரதி குறிப்பிட்டிருப்பார். உண்மையிலே மிக அழகான வரிகள். வேடிக்கை மனிதர்களை போல அப்படின்னு சொல்லியிருப்பார் ஒரு வரி. அதுக்கு மேல இருக்கக்கூடியதெல்லாம் திரும்ப போய் ஒரு வாட்டி பாருங்க. ஜஸ்ட் பிறந்தோம், வளர்ந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ நம்ம விளையாடணும், அந்த மாதிரி வாழக்கூடிய மனிதர்களைத்தான் அவர் குறிப்பிட்டிருப்பார். வேடிக்கை மனிதர்கள் என்று குறிப்பிட்டிருப்பார். அப்படி அல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்ந்து காட்டக்கூடிய நம்முடைய வாழ்க்கையினுடைய பயனை நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக நாம் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போது சாதாரணமாக இருந்து பொழுதை போக்கக்கூடியவர்களாக நாம் இல்லாமல் சாதனை படைக்கக்கூடியவர்களாக வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். ஔவையினுடைய ஆத்திச்சூடி ஒற்றை வரிகள், இன்றைய தினமே நீங்கள் அதை வாழ்வாக்கிக் கொள்ளுங்கள். ஐயன் வள்ளுவனாரின் இரண்டு வரிகளான திருக்குறள், மூன்று வரிகளால் ஆக்கப்பட்ட திரிகடுகம், நான்கு வரிகளால் ஆக்கப்பட்ட நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, ஐந்து வரிகளை கொண்ட சிறுபஞ்ச மூலங்கள், ஆறு வரிகளை கொண்ட ஏலாதி, இவை அத்தனையையும் வாசியுங்கள். அத்தனை புத்தகங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்ப்பதாகவே இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இந்த புத்தகங்களை நீங்கள் வாசிக்கும் போது பொழுதை ஆக்கக்கூடியவர்களாக மாற்றப்படுகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையும் வளம் பெறும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. நமது APJ Abdul Kalam அவர்கள் கூட தமிழ் மொழியில் பயின்றவர்களே. இஸ்ரோவுடைய தலைவராக இருந்த சிவன் அவர்கள் தமிழ் மொழியில் பயின்றவர்களே. வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடுவதற்கு மொழி ஒரு காரணமே அல்ல என்பதை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் பதிவு செய்து கொண்டு, தமிழை நேசியுங்கள், தமிழை சுவாசியுங்கள், தமிழாகவே நீங்கள் வாழுங்கள். நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் இந்த தமிழுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து பிற துறைகளிலும் நீங்கள் சிறப்புற வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.